வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு மிகப்பெரிய அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஸ்மார்ட் டிவி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து எலிஸ்டாவோடது. இதை வந்து கூகுள் பவர் டிவின்னு சொல்லுவாங்க. இதை ஷார்ட்கட்டாக கூகுள் டிவின்னு ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க. எலிஸ்டாவோட நாற்பத்தி மூணு inch full H D T V, centimetre படி பார்க்க போனீங்கன்னா நூற்றி எட்டு சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. இது எலிசாவோட, அதாவது எலிஸ்டாவோட எக்ஸ்ப்ளோர் சீரீஸ். இந்த சீரீஸில் அவங்க என்னென்ன தாராங்க, இது வந்து உங்களுக்கு நிறைய சைஸில் வருது. அதாவது முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு மேலே போயிட்டே இருக்கும். இந்த சீரீஸில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் தராங்கிறத நம்ம அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதாவது ஸ்மார்ட் டிவின்னு வரும்போது நிறைய நண்பர்கள் வந்து கேட்கக்கூடிய விஷயம், நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பண்ணுறீங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறீங்க, மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறீங்க, ரீசெண்டாக நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணீங்க. அதாவது சாமானிய மக்களும் அதோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் அனுபவிக்கிறது மாதிரி ஒரு டிவியை அன்பாக்ஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டாப்பில் உங்களுக்கு வால் மவுண்ட் தான் இருக்குது. அதாவது இந்த டிவி வாங்கினீங்கன்னா வால் மவுண்ட் வாங்க தேவை கிடையாது, இது கூடவே வந்துடுது. இதுக்கப்புறமாட்டு ஸ்டாண்ட் தந்துருக்குறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறமாட்டு ரிமோட்டுக்கான பேட்ரி ஒரு பேர் தந்துருக்குறாங்க. Then user manual, paper works தான், யூசர் மானுவல், வாரண்டி கார்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. தென் ரிமோட்டு, இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். டிவி சொல்லிட்டேன் ஏற்கனவே, நாற்பத்தி மூணு இன்ச்சு. இந்த டிவியை வந்து உங்களுக்கு மேலோட்டமாக காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த டிவியை பொறுத்த மட்டும் ஸ்பீக்கர் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு கீழ் பகுதியில் தான் தந்துருக்குறாங்க. கீழே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ப்ராப்பராக கரெக்டான பிளேஸில் வந்து கரெக்டாக பவுன்ஸ் ஆகிறதுக்கு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இதை பார்க்கும்போது தெரியும், அவங்க டிசைன்ஸை பார்க்கும்போது பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பின் சைடில் வந்துட்டிங்கன்னா என்னென்ன போர்ட் தந்துருக்காங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு யூஎஸ்பி போர்ட் தந்துருக்குறாங்க. அப்புறமாட்டு ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போர்ட் இருக்குது. டோட்டலாக மூணு போர்ட் இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு ரெண்டு தான் இருக்குது. அதாவது ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு, ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போர்ட் தந்துருக்குறாங்க. அதில் வந்து மூணாவது ஹெச்டிஎம்ஐ போர்ட் வந்து உங்களுக்கு ஆர்க்கு. தென் அப்படியே கீழே வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஒயர்டு இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுக்கறதுக்காக உங்களுக்கு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் போர்ட் தந்துருக்காங்க. கோஆக்ஸ், அப்புறமாட்டு இயர்ஃபோன் ஜாக் தந்துருக்குறாங்க. அப்புறம் ஏவி போர்ட் தான், அதாவது வீடியோ லெஃப்ட்டு இன்னு, ரைட்டு இன்னு, அப்புறம் ஆர்எஃப், அப்புறம் கீழே ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட். இவ்வளோ தான் இந்த டிவியை பொறுத்த மாட்டில். சரியா நண்பா, இந்த டிவியை பொறுத்த மட்டும் ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு ஸ்டாண்டர்டான பிராண்ட் வந்து ஒன் இயர் வாரண்டி தருவாங்க. இவங்க இன்னொரு ஒன் இயர் எக்ஸ்ட்ராவாக தராங்க. அது ஒரு ஹைலைட்டான விஷயம் சொல்லிக்கலாம். தென் இந்த ப்ரைஸுக்கு பெசல்லெஸ் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், பெசல்லெஸ் டிவி தான். தென் சைஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் ஹெச்டியில் கொடுக்குறாங்க. நாற்பத்தி மூணுக்கு போனீங்கன்னா ஃபுல் ஹெச்டி ஆகுது. நாற்பத்தி மூணுக்கு மேலேயும் உங்களுக்கு நிறைய சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது இன்ச்சு தராங்க, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு அப்படி போகிறாங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கூகுள் பவர் தான், கூகுள் டிவி தராங்க. கூகுள் டிவின்னு வரும்போது கண்டிப்பாக கூகுள் அசிஸ்டன்ஸ் அதில் இருக்கும். இதுக்கப்புறமாட்டு வாய்ஸ் எனேபிள்டு ரிமோட்டு, அதாவது இந்த ஸ்மார்ட் டிவி கூட அப்படி தான் பண்ணுவாங்க. ரிமோட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கூகுள் அசிஸ்டன்ஸோட ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ரிமோட்டை பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஓடிடி உலகத்தில் இருக்கிறனால எல்லா மேஜரான ஓடிடியோட ஷார்ட்கட் உங்களுக்கு பட்டனாக தந்துருக்குறாங்க. தென் ரிமோட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் Dolby audio with sound bar காமிச்சிருந்தேன்ல, சரியான ஃபயரிங். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஆடியோ காமிக்கிறேன். சரியா நண்பா, நீ யூஐயை காமிக்கிறேன். யூஐ பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். கூகுள் டிவினால அந்தோட யூஐ தான், எந்த சேஞ்சஸும் இல்லை, பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டை இது கூட கனெக்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அதுவே சஜஸ்ட் பண்ணிடும் உங்களுக்கு என்ன மூவி வேணும், அப்புறம் எந்த மாதிரி கண்டென்ட் வேணும், எந்த மாதிரி வெப் சீரிஸ் வேணுங்கிறத நீங்கள் ஏற்கனவே உங்கள் கூகுள் அக்கௌண்ட்டில் விளையாடி இருப்பீங்க. அதெல்லாமே உங்களுக்கு இங்கே இன்புட்டாக வந்து உங்களுக்கு அழகாக வந்து அது அந்த ஓஎஸ் வந்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அவுட்புட்டாக திரையில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமுமே உங்களுக்கு தந்துடும். அதே மாதிரி அவங்களும் கேட்டகரி வைஸ் வந்து கரெக்டாக வந்து அலைன்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. மூவிஸுக்கு தனியாக, வெப்சீரிஸ்க்கு தனியாக, உங்களுக்கு பதிவிறக்கம் செய்கிறதுக்கு ஆப்புக்கு தனியாக ஒரு டேப் தந்துருக்காங்க. அதில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் எல்லாமே பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இதிலே அவங்க ப்ரீலோடடாக தராங்க எல்லா ஓடிடி ஆப்பும். ஏன்னா நம்ம ஓடிடி யுகத்தில் தான் இருக்கிறோம். பொதுவாக வந்து இப்போ எல்லாருமே வேலைக்கு போவாங்க. ஸோ அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் தான் தியேட்டருக்கே போவாங்க. மீதி எல்லாமே அவங்க ஓடிடி மூலியமாக தான் அக்சஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கூகுள் டிவினாலே அதுதான். ஸோ ஓடிடிக்கு அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த சாஃப்ட்வேர் டீம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு இதில் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. தென் கூகுள் அசிஸ்டன்ஸ்க்கு ரிமோட்டில் தந்திருக்காங்க, அங்கேயே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கிட்ட okay Google, who is Tamil Tech Guruji, who is Tamil Nadu C M, who is என்ன வேணாலும் கேட்டிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண பண்ண போயிடுது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் ரேட்டு படி பார்க்கும்போது நமக்கு வந்து வாங்குகிற அந்த ரேட்டுக்கு இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு விஷயங்கள் இருக்கும். அதாவது நாற்பத்தி மூணு இன்ச்சு கூகுள் டிவி தராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு விஷயமும் இருக்கும். ஆனால் ரேட்டு படி பார்க்குறவங்களுக்கு இது ஓகே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நண்பா, நீ உங்களுக்கு வீடியோ சாம்பிள் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அதாவது அதுக்கேற்ற ரேட்டில் உங்களுக்கு இருக்குது. அதாவது கம்மி பட்ஜெட்டில் கூகுள் டிவி விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ரேட்டு ஏற ஏற உங்களுக்கு அதுக்கான இதை வந்து அனுபவிக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஆடியோ சாம்பிள் வந்து ப்ளே பண்ணுறேன், இதை கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய ஸ்பீக்கர் எந்த மாதிரி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அதை கேளுங்க.
Se nós tem. Como ficar rico se nós tem pensando demais? Eu vou lá no sapo, me chama de pai. Na igrejinha me chama de pai. Seu ano. Hum. E como ficar rico?
Audio samples கேட்டிருப்பீங்க. ஸ்பீக்கரை பொறுத்த மட்டும் தரமான ஸ்பீக்கர், சவுண்ட் பார் தேவையே கிடையாது. சவுண்டு ஃபயரிங் பக்காவாக இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கொடுக்குது. நீங்கள் கேட்ட ஸ்பீக்கர் வந்து வேறு, அதுக்கான ரிசல்ட்டை தான் உங்களால் அனுபவிக்க முடியும். இங்கே இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஸ்பீக்கரை பொறுத்த மட்டும் என்னால் எந்த வித குறையும் கண்டுபிடிக்க முடியலை. அது பக்காவாக வேலை செஞ்சுருக்கு. மீதியெல்லாம் உங்களுக்கு அந்த ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு பை லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மட்டும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும், எந்த மாதிரி ஸ்மார்ட் டிவி ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்களை கவர் பண்ணணும் எல்லாமே ப்ரீஃபாக கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இது போல் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.